எனக்கு இந்த கண்டென்ட் எடுக்கிற ஐடியாவே இல்லை. ஆக்சுவலாக இப்போ பிக் பாஸ் நான் பார்த்துட்டு இருக்கேன், லைவ் டெலிகாஸ்ட் நான் பார்த்துட்டு இருக்கேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு டுவெல் ஃபார்ட்டி கிட்ட ஆகுது. என்ன மாதிரி யாரெல்லாம் பிக் பாஸ் ஷோவை பார்த்துட்டு இருக்கீங்களோ லைவ், கண்டிப்பாக என்ன மாதிரி நீங்களும் கொந்தளிப்புல கொந்தளிப்புல இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆக்சுவலாக அந்த ஷோல என்னங்க நடக்குது, அது ஷோவா நடத்துறாங்களா, ஒரு பேசிக் ஹியூமனிட்டி இருக்கான்றதுனா கூட தெரியல. ஒரு பொண்ணை போட்டு அப்படி தள்ளி அது ஒரு நடிப்புன்னு ஒருத்தி சொல்லிட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கா. அவளுக்கு சப்போர்ட் பண்ண வேற வெளியே ஒரு நாலு பேர். நிஜமா நீங்க அந்த சீன் பாத்துருந்தீங்கன்னா உண்மையாவே ஒரு பசங்களுக்கு இருக்கிற ஒரு இது கூட ஒரு பொண்ணுக்கு கிடையாது. ஆக்சுவலா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வினோத், சபரி, விக்கல்ஸ் எல்லாருமே, சபரிலாம் அவ்வளோ கான்பிடென்ட்டா உள்ள உட்காந்துட்டு இருக்கான். அந்த ஷோல நம்ம இருக்கணும், டிக்கெட் ஃபினாலே வாங்கணும்ன்றது நீங்க லைவ் பாத்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவன் அவ்வளோ கான்பிடென்ட்டா இருந்திருக்கான். அவன் எழுந்து ஓடி போறான், வினோத் எழுந்து ஓடி போறாரு, விக்கல் சேர்ந்து ஓடி போறாங்க. அந்த இடத்துல திவ்யா அவ்வளோ கேள்வி கேட்கறாங்க. ஒரு பொண்ணா அவளுக்கு அது தப்பாவே தெரியல. என்ன ஒரு என்ன ஒரு மனுஷ தன்மைன்னு தெரியல அந்த பொண்ணு. சீரியஸாவே பார்வதி பண்ணது தப்பு அப்படின்னு தோன்றவங்க எல்லாருமே கீழே கமெண்ட் பண்ணாதீங்க, கழுவி ஊத்துங்க. சீரியஸாவே நான் சொல்றேன். இதனால நீங்க பார்வதியோட ஃபேன்ஸ் என்ன திட்டினா கூட பரவாயில்ல, I don't care about that. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னோட கொந்தளிப்பு அப்படி இருக்கு, அவ்வளோ கோவம் வருது. நான் உண்மையாவே அந்த டைம் அந்த அந்த டைம்ல பார்க்கும்போது அவளை நான் அசிங்க அசிங்கமா திட்டியிருந்தேன். அந்த நிமிஷத்துல நான் அவளை அசிங்க அசிங்கமா திட்டியிருந்தேன். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னோட கொந்தளிப்பு அப்படி இருக்கு, அவ்வளோ கோவம் வருது. சீரியஸா இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு பிறவிய பார்த்ததே கிடையாது. அது ஒரு ஸ்கிரிப்ட் ஷோன்னு சொல்றாங்க. ஒரு ஸ்கிரிப்ட்னா கூட இப்படி அங்க எழுதி கொடுப்பாங்க, எனக்கு புரியல. அப்ப அது ஸ்கிரிப்டே கிடையாது. நீங்க அந்த டைம்ல அந்த இடத்துல பாத்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ கேவலமா நடந்துக்கிறான் அந்த பொண்ணு Parvathi. Very worst character. Seriously உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தோணுதோ அவங்க எல்லாருமே கீழே கமெண்ட் பண்ணுங்க.